Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய மிக மிக முக்கியமான பதினைந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவோண விரதமானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் அக்னி நட்சத்திரத்துடைய முடிவு வேற. ஸோ நாளை நாள் இந்த திருவோண விரதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை வருவது ஒரு தனி சிறப்புங்க. இந்த சிறப்பான நாளில் நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா மெயின் தெய்வமான பெருமாளை தாங்க நாளை நாள் வழிபாடு செய்யணும். பெருமாள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள்னா ஏகாதசி திதி, திருவோண விரதத்தெல்லாம் சொல்லலாம். நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திருவோணமானது வைகாசியில் வந்திருக்கக்கூடிய திருவோணங்க. இந்த வைகாசி திருவோணம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திருவோணமாக கருதப்படுது. இந்த திருவோணத்தில் யார் விரதம் இருந்து வழிபாடு பெருமாளை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால அவங்க கேட்கக்கூடிய வரம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாளுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் நாளை ஒரு நாள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் இது வரைக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் நீங்கள் என்ன வேலை செய்தாலும் அதில் உங்களுக்கு ஆதரவுகள் வந்து கிடைக்குங்க. நிறைய ஆதரவுகள் கிடைத்து உங்களுக்கான எல்லா பணிகளும் டக்குன்னு முடிகிற மாதிரி நாளை நாள் இருக்குங்க. அதை விட நாளை நாள் உங்களுக்கான மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இருக்கும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி உங்கள் கூட இருக்கிறவங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை அமையும். இப்படி எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நாளை நாளே உங்களுக்கு ஆதரவான ஒரு நாள் என்று சுருக்கமாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது எல்லாமே வந்து குறையும். கருத்து வேறுபாடுகள் ஒருவருக்கொருவர் இருக்கிறது நிறைய நீங்கள் என்னதான் வந்து ட்ரை பண்ணாலும் இத்தனை நாள் குறையாமல் இருந்திருக்கும். அதற்கு காரணம் கிரகங்கள் உங்களுக்கு வலுவாக இல்லாமல் இருந்தது.
நாளை நாள் கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால கருத்து வேறுபாடுகள் குறையும். டக்குன்னு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாளை நாள் சிந்தித்து செயல்படணும். எதுலேயும் வேகம் வந்து காட்டக்கூடாது. விவேகத்தை நாளை நாள் யூஸ் பண்ணணும். சிந்தித்து செயல்படும் போது பல ப்ராப்ளங்கள் உங்களுக்கு குறையும். ஸோ சிந்தித்து செயல்படுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் தொழில் கூட்டாளிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட உதவிகள் வந்து கேளுங்க. உங்கள் தொழிலில் வளர்ச்சி பெறுவதற்கு அவங்களுடைய உதவி ரொம்ப அவசியம். அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். அப்புறம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். கடன் சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் குறையறதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகத்தின் மூலியமா பணவரவு நாளை நாள் தாராளமாக இருக்கும். அதனால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நாளை நாள் குறையும். அதுக்கப்புறம் கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். அதனால் கனிவான பேச்சுக்கள் நாளை நாள் பேச வேண்டியது அவசியம். குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இழுப்பறியான சில வரவுகள் இருக்கிறதன் மூலிமா மனதில் குழப்பமான சூழல் அமையும். ஸோ இழுப்பறியான சில வரவுகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் நாளை நாள் வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுங்க. ஆர்வத்தோடு ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு சொல்லி வாக்குறுதிகள் அளித்துட்டு அப்புறம் மாட்டிக்காதீங்க. ஸோ நாளை நாள் கவனமும் இருக்கணும்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் நாளை நாள் ஒரு ஆக்கப்பூர்வமான நாள் அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம், அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாளை வந்து இந்த நிறம் எண் திசையை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து மற்ற இணைய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். அரசு காரியங்களில் ஆதரவு மேம்படும். நீண்ட தூர பயணம் செய்வதில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். கல்வியில் மேன்மை ஏற்படும். ஒரு ஆக்கப்பூர்வமான நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக ரிஷபராசி. எதிர்பார்த்திருந்த உதவிகள் சாதகமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. ஆன்மீக பெரியோர்களுடைய சந்திப்பு ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்பு சாதகமாக அமையும். திட்டமிட்ட காரியங்கள் செய்து முடிக்கணும். புதிய நபர்கள் நட்புகளால் உற்சாகம் ஏற்படும். பணி சார்ந்த பழைய பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியம் மேம்படுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. எதிலும் அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்க்கணும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். வெளி வட்டாரத்தில் விவேகத்தோடு செயல்படணும். வரவேண்டிய வரவுகள் தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையோடு செயல்படணும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க.
அடுத்ததாக கடகராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதுப்பணியில் இருப்பவர்கள் விவேகத்தோடு செயல்படணும். மனதில் நினைத்த ஆசைகள் கை கூடுவதற்கு சூழல் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். பாசத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. கொடுக்கல் வாங்கல முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வெளியூர் பயண வாய்ப்புகள் மூலம் மேன்மை உண்டாகும். உத்தியோக பணிகளில் மேன்மை ஏற்படும். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். போட்டி பந்தயங்களில் கவனத்தோடு செயல்படணும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். கலைப்பணிகளில் சில நுட்பங்கள் புரிந்து கொள்ளும். ஆரோக்கிய சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளியூர் சார்ந்த பயணங்கள் அனுபவம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். வீடு வாகனங்கள் சீர் செய்யணும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சினம் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. கடன்களை அடைப்பதற்கான ஆலோசனை கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களில் சில மாற்றம் ஏற்படும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லும். சொத்து விற்பது வாங்குவதில் லாபகரமான சூழல் அமையும். புதிய மின்சார பொருட்கள் வாங்கலாம். பணி நிமித்தமான உதவிகள் கிடைக்கும். மறதி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எதிலும் திருப்தி இல்லாத சூழல் அமையும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்வது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். துணைவரிடத்தில் பொறுமை வேண்டும். சுபகாரிய தொடர்பான அலைச்சல் மேம்படும். ஓய்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிர்பாராத வரவு உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். அனாவசிய செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்க்கணும். கடன் சார்ந்த செயல்களை விவேக வேண்டும். பணி நிமித்தமான விஷயங்களை பகிர்வதை குறைத்து கொள்ளணும். பக்தியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. வெளிவட்டாரத்தில் மதிப்பு ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். தைரியமாக சில முடிவு எடுக்கணும். அனுபவமிக்க வேலையாட்களுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு சார்ந்த எண்ணம் மேம்படும். பணி சார்ந்த சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளும். நாளை நாள் பாராட்டு நிறைந்த நாளுங்க. ஸோ பெருசாக உங்களுக்கு நாளை நாள் எதுவும் நடக்காதுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல முறையில் அமையும். ஸோ இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.